இதாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய அளவில் அந்த புத்தகம் அது பங்கர் மாதிரி ஒன்று போகுது. கடற்கரை கடற்கரை என்ன சொன்னால் அது வந்து வாடின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன குடிசை மாதிரி கட்டியிருப்பாங்க. இது வந்து முற்றிலுமாக சரிஞ்சு போயிட்டுது காற்றுக்கு. அதனால் மணற்காடை விட இந்த பகுதியில் கொஞ்சம் முறிப்பு பெருசாக ஓடி கிடக்கிற மாதிரி தான் இன்னும் சுருங்கும். ஸோ தண்ணி குறைஞ்சி ஃபுல்லாக சுருங்கி சின்ன அளவுக்கு வந்துடும். தண்ணியை பாருங்க, இவ்வளோ பிரம்மாண்டமாக பாஞ்சு இருக்குன்னு சொல்லி வடிவ இங்கே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா முறி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்தவர்களின் அந்த கிறிஸ்தவ ஆலயம் உண்டு. ஸோ சுழட்டி அழிக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் குடத்தனை சந்தியிலேருந்து வந்து கொண்டு இருக்கிறோம். இது வந்து நடுக்குடத்தனையில் இருக்கிற வைத்தியசாலை, மிக மிகப்பெரிய அம்மன் கோயில் உண்டு. இது செல்வாசன சமூக நிலையம். இந்த போக்குவரத்து பாதை இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாருங்க, இது வந்து செல்வா விளையாட்டு கழகத்தின் போக்குவரத்து பாதை மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரண்டு போய் இருக்குது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் PIRAKASH VIEW. இன்றைக்கான நாளில் எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடத்தனை பிரதேசத்தை வந்து முழுமையாகவும் தற்போதைய பிரதேசத்தையும் வந்து இந்த காணொலியோட பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை பகுதியும் மற்றும் இந்த இயற்கை அனர்த்தங்களை பற்றியும் பார்க்க இருக்கோம். இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடியாக நோட்டீஸ் வரும். வாங்க வீடியோக்கு போகலாம். நாங்கள் நிற்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுக்குடத்தனை சந்தியில் தான் நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல அந்த கடும் காற்றில் வந்து இந்த ஒரு ஜாம் மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரண்டு போய் இருக்குது. பாருங்க, இவ்வளோ பெரிய மரம் அடியோடு அப்படியே பிரண்டு போயிருக்குது. இதுலேயே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு காற்று வீசி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பெரிய மரம்னு சொல்லி எப்படி பிரண்டு போயிருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்படியே நாங்கள் நடுக்குடத்தனை பகுதியும் அப்புறம் கடற்கரையும் இப்படியே பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பார்ப்போம் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் குடத்தனை சந்தையிலேருந்து வந்து கொண்டு இருக்கிறோம். ஸோ பார்ப்போம் என்னென்ன மாதிரி இந்த பாருங்க தண்ணியெல்லாம் இவ்வளோ இருக்குன்னு சொல்லி. தண்ணியில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இந்த ஏரியாவில்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் குடத்தனைக்கும் குடத்தனை சந்தைக்கும் இருக்கிற இடைவெளி எந்த அளவுக்கு பெரிய ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாகவே தண்ணியாக நிற்கிது. பழைய ஆட்களுக்கு தெரியும். ஸோ இந்த பனையெல்லாம் எந்த அளவுக்கு சின்னதாக இருந்தது வேற இப்போ எவ்வளோ பெரிய பனையெல்லாம் மாறிட்டுன்னு சொல்லி புலம்பெயர்றவர்களுக்கு தெரியும் இந்த பனையெல்லாம் அந்த இந்த சைஸில் இருந்திருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும், எவ்வளோ பெரிய கடல் மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க அந்த குளம். ஸோ இப்படியே வந்தவன்டா அடுத்ததாக வந்து சவுக்கம் காடு வந்து ஆரம்பிக்குது இந்த இடத்துல இருந்து. இங்கால மணல் புட்டியல் இருக்குது. ஸோ டூரிஸ்ட்டுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடமா இருக்கும். இங்கால பாருங்க வந்து சவுக்கம் காடு எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சவுக்க மரம் இன்னொரு பழம்னு சொல்லி பாருங்க. இவ்வளோ மரங்கள் உடைஞ்சு போய் முறிஞ்சு போய் இந்த பனியே விழுந்து போயிருக்கிற நேரத்தில் இந்த சவுக்க மரம் இங்கே ஒரு இடமும் முறியவும் இல்லை, ஒரு சேதமும் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு பலமான ஒரு மரம்னு சொல்லி பாருங்க. இது வந்து நடுக்குடத்தனையில் இருக்கிற வைத்தியசாலை, கிட்டத்தட்ட கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற வைத்தியசாலை மாதிரி தான் இருக்குது. ஸோ குடத்தனைக்கு இருக்க மிகப்பெரிய அம்மன் கோயில் ஒன்று இது. ஸோ இது வந்து செல்வாசன சமூக நிலையம். அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். சுத்த வர இந்த அளவுக்கு தண்ணின்னு சொல்லி பாருங்க.
ஸோ இது வந்து போக்குவரத்து பாதை. இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லி பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு அதிகமாக தான் இருக்குது இந்த பாதையில் தண்ணி. இது வந்து எங்களை அபிஷன் சூப்பர் மார்க்கெட் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து செல்வா விளையாட்டு, இது வந்து செல்வா விளையாட்டு கழகம் பாருங்க. இது வந்து செல்வா விளையாட்டு கழகத்தின் போக்குவரத்து பாதை. இது வந்து மக்கள் பயன்படுத்தினோம், விளையாட்டு வீரர்கள் மட்டும் இல்லை மக்களும் பயன்படுத்துகிற ஒரு பாதை. அதுவும் வந்து தண்ணி தான் இருக்குது. செல்வா விளையாட்டு கழகம் வந்து கிரவுண்டு ஃபுல்லாகவும் பார்த்தீங்கன்னா தண்ணியாக. இது வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதம் ஆகும் தண்ணி ஃபுல்லாக வத்துறதுக்கு. அது மட்டும் வீரர்களுக்கு பயிற்சி எடுக்க முடியாமல் இருக்கும். ஸோ இது வந்து வெள்ளைக்காரர்களால் வந்து விட கைவிடப்பட்ட ஒரு கட்டடங்கள், அவைண்ட கண்ட்ரோலில் இருந்த கட்டடங்கள். ஸோ இப்போ வந்து விட்டுட்டு போயிட்டினோம். வந்தாலும் பெருமை நம்ம இப்போ வரணும்னு சொல்லி தெரியா வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரணும்னு நினைக்கிறேன். அந்த கோல் போஸ்ட்டுகளை பாருங்க எப்படி விழுந்து போயிருக்குன்னு சொல்லி, அவ்வளோத்துக்கு காத்தா இருந்திருக்குது. நாங்கள் இப்படியே கடந்து போவோம். ஸோ போகிற வழியில் எந்த அளவுக்கு வெள்ளங்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க வளவுகளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த பக்கமெல்லாம் வெள்ளத்தால் அதிக பாதிப்பு போல் இருக்குது. வீடுகளுக்கெல்லாம் உள்ள தண்ணி போய் நிலைமையில இருக்குது.
ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்தவர்களின் அந்த கிறிஸ்தவ ஆலயம் உண்டு. ஸோ இந்த ஆலயத்தில் வந்து சேர்ச்சுன்னு சொல்லுவினோம். ஸோ உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து இதில் வந்து மேசையெல்லாம் தூக்கி அடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது. மேலே தகரங்கள் எல்லாம் பிஞ்சிருக்குது. ஸோ போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்தையும் தண்ணியை பாருங்க உள்ள எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. ஸோ இங்கே பாருங்க மேலே தகரம் வந்து பிஞ்சு போன நிலைமையில இருக்குது. ஸோ அந்த பக்கத்து தகரம் மாதிரி தெரியுது. போயிட்டு பார்ப்போம். ஒன்றில் ரெண்டு தகரம் வந்து பிஞ்சு போயிருக்குது, பார்க்க தெரியும். பாருங்க, இதுலேயே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு காற்று வீசிருக்குன்னு சொல்லி. ஒன்று கலண்டு போயிருக்கு, ஒன்று இன்னொன்று மேலே அந்த பக்கத்தால் சுழட்டி அழிக்கப்பட்டிருக்கு. ஓகே, நாங்கள் அப்படி அங்கால போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இங்கால பார்த்தீங்கன்னா பொற்பதி பகுதி. ஸோ அதை நாங்கள் போய் பார்ப்போம். ஸோ நாங்கள் பொற்பதி பகுதியில் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வெள்ளங்கள். ஸோ இந்த பகுதியிலையும் முறிப்பு வெட்டப்பட்ட ஒரு பகுதி மாதிரி தான் தெரியுது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணிகள் வந்து குறைந்து காணப்படுது. ஸோ தண்ணியெல்லாம் கடலுக்குள்ள போயிட்டு போல தெரியுது. அப்படியே நாங்கள் கடற்பகுதியை மிக போய் பார்ப்போம்.
பொற்பதி பகுதியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு வெள்ளம் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ குளத்தையும் இருக்கா போய் பார்ப்போம். இது வந்து பொற்பதியில் இருக்கிற ராயப்பர் ஆலயம். ஸோ இதுவும் வந்து ஒரு பெரிய கோயிலாக தான் இருக்குது. இது வந்து பொற்பதி பகுதியில் முறிப்பு வெட்டப்பட்ட மாதிரி தான் தெரியுது. தண்ணி மட்டங்கள் குறைந்துட்டு. ஸோ இதில் வந்து கட்டாயமாக முறிவு வெட்டி தான் இருக்கணும் எந்த அளவுக்கு. ஸோ ரெண்டு நாள் முதல் பார்த்தீங்கன்னா இந்த காணொலி ஒன்று பதிவு விட்டுருப்பேன். ஸோ அந்த பதிவில் ரெண்டு நாளைக்கு முதல் விட்ட பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிரவுண்ட் ஃபுல்லாகவே தண்ணி இருந்தது. இப்போ திடீரெண்டு இப்போ மழை வந்து விடையெல்லாம் தொடர்ச்சியாக பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் திடீரெண்டு எந்த அளவுக்கு வற்றி போயிட்டுன்னு சொல்லி பாருங்கோ. நீங்கள் ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துக்கும் அது முதல் இந்த இடத்துக்கும் வித்தியாசம். இந்த இடம் எல்லாம் நல்லா ஃபுல்லாக தண்ணி நின்றது. ஸோ இதால எல்லாம் பைக்கெல்லாம் தண்ணிக்கெல்லாம் போய்கிட்டு இருந்தது. இப்போ தண்ணி அதிகமாக இருக்கும்னு சொல்லி வந்தேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரிச்சோடி போய் புட்கள் தெரிகிற அளவுக்கு வந்துடுது. ஸோ அவ்வளோ தண்ணியும் கடலுக்கு போயிட்டுது. இந்த முறிப்பு வெட்ட வெட்ட பகுதியையும் பார்ப்போம். இது வந்து பொற்பதி பிரதேசம். ஸோ உங்களுக்கு நான் போட்ட வீடியோ போய் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் சரியான டிஃப்ரென்ஸ் தெரியும் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே கடல் பகுதியை போய் பார்ப்போம். அன்னைக்கு உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த பாதையால் பைக் பெற முடியாதுன்னுட்டு நாங்கள் நடந்து வந்த நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கடற்கரை வரைக்கும் வந்து இந்த பைக் போகக்கூடிய மாதிரி வந்துட்டுது. இது வந்து வெள்ளத்தில் வந்து இது பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் எந்த அளவுக்கு இந்த பாதை வந்து அறிவட்டிருக்குன்னு சொல்லி பாருங்க. இவ்வளோத்துக்கு பாதை கிட்டத்தட்ட இது வந்து அஞ்சு டிப்பருக்கு வந்து அஞ்சு டிப்பர்னா தெரியும், டிப்பர் வாகனம்னு தெரியும் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அஞ்சு டிப்பர் வாகனத்துக்கிட்ட இதில் வந்து கரைஞ்சி போயிட்டுது வெள்ளத்தோட. ஸோ அதில் வந்து வடிவாய்க்கால் வந்து இருக்குது. ஸோ அதில் போயிட்டு பார்ப்போம். தண்ணியை பாருங்க, இவ்வளோ பிரம்மாண்டமாக பாஞ்சு இருக்குன்னு சொல்லி வடிவாய்க்காலால் எப்படி போகுதுன்னு சொல்லி பாருங்க, எந்த அளவுக்கு வேகமாக போகுதுன்னு சொல்லி. இதுவும் வந்து வெட்டி ரொம்ப நேரம் ஆயிடுது. கிட்டத்தட்ட இதுவும் நேற்றைய தினம் வெட்டப்பட்ட முறைப்பாக தான் இருக்கணும். ஸோ இப்படியே நாங்கள் போயிட்டு பார்ப்போம் கடற்கரை பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி.
இங்கே தான் இருக்குது பார்த்தீங்கன்னா முறிப்பு வட்ட பகுதி. அதே முக்கா போயிட்டு பார்ப்போம். இல்லை இதாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய அளவுலாம் தண்ணி போய் கொண்டு இருக்குது. கிட்டத்தட்ட இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நிமிஷத்துக்கு பத்தாயிரம் மீட்டரு கிட்ட போகும்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வேகமாக போய்கொண்டு இருக்குது. ஸோ இப்படியே நாங்கள் கடற்கரைக்கு போவோம். இந்த வழியாக தான் இழுத்து கொண்டு இருக்குது. ஆழம் விட்டாலும் ஆழையும் இழுத்து கொண்டு ஓடும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியே கடற்கரை பகுதியை போய் பார்ப்போம். முறிப்பு வட்ட பகுதி அங்கே இருக்குது. ஸோ கிட்ட போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாதையால் போக முடியுமான்னு சொல்லி தான் தெரியல. ஆழம் கூட ஏண்டா போக மாட்டேன். ஸோ இதோட அப்படியே நிப்பாட்டிடுவேன். ஸோ ஆழம் இல்லாட்டி உங்களுக்கு போய் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா குத்தன ஒரு பங்கர் மாதிரி ஒன்று போகுது. அதுக்கு கால் வச்சா இடுப்புளவுக்கு தண்ணி வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல குத்தி குத்தி பாதை இருக்குது. ஸோ போக பயமாக தான் கிடக்கு. பொத்தனு கீழே போயிடுவேணும். ஓகே, போகக்கூடிய அளவுக்கு போவோம், கண்ணு கட்டுற அளவுக்கு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதை கீழே இறங்குது. அப்படிலாம் இறங்கக்கூடாதே. ஓகே, ஸோ இது வந்து ஆழம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடுது. புதைக்குது ஆழம் கொஞ்சம். புதைக்குழிக்கு அம்பட போடணும் தெரியல. ஓகே, நாங்கள் மேலே வந்துட்டோம். வெற்றிகரமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே கொஞ்சம் தாழ்வம் பெருகுது. ஓகே, எப்படியாச்சும் முறிப்பு வட்டக்கூடிய பகுதிக்கு போயிட்டா காணும். ஓகே, ஆ ஓகே, நாங்கள் போயிடுவோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான். இதுக்குள்ள அவ்வளோ ஆழம் பெறாது அதுக்குள்ளே. ஸோ நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். பொற்பதை கடற்கரை. இப்படியே எங்கடா கடற்கரையை பார்த்தோம்னா அந்த போட்டெல்லாம் இந்த அளவுக்கு கொஞ்சம் பின்னுக்கு வந்துருக்குன்னு சொல்லி பாருங்க. இவ்வளோ வந்து அந்த காற்று அடித்ததோட எல்லாம் வந்து மக்கள் எல்லாம் வந்து போட்டை முடிஞ்ச அளவுக்கு பின்னுக்கு இழுத்து விட்டுருக்கணும். இல்லாட்டி கடலோட பார்த்தீங்கன்னா இது போயிடும்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வாடின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன குடிசை மாதிரி கட்டியிருப்பாங்க. இது வந்து முற்றிலுமாக சரிஞ்சு போயிட்டுது காற்றுக்கு. ஓகே, வாடிகளுக்கு அவ்வளோ சேதம் இல்லை.
முறிப்பு வெட்டப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கொஞ்சம் பேர் பீச்சு வலை போட்டு மீன் பிடிச்சி கொண்டு இருக்கணும். ஸோ அங்கால போக முடியாது, போனால் காட்டுவேன். ஸோ அந்த போகிற பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி எட்டு அடி ஆழ்வத்துக்கு தண்ணி இருக்கும். ஸோ அதை குறுக்க போய்கொண்டிருக்கிறதால ஆளை கடலுக்கு தான் இழுத்து கொண்டே விடும். அதனால் அதால் தாண்டி போக இயலாது. ஸோ நான் இந்தியாவில் நின்று காட்டுற முடியும் தான் காட்டுறேன். இந்த மழை குளிர்னால தூறல் வந்து கொண்டு இருக்கிறதால கொஞ்சம் குளிருது, கொஞ்சம் கதைக்கையிலே தெரியும் உங்களுக்கு கதை எந்த அளவுக்கு ஒரு நடுக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லி. நாங்கள் வந்துட்டோம். ஓகே, உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. கொஞ்சம் இங்கால மணற்காடை விட இந்த பகுதியில் கொஞ்சம் முறிப்பு பெருசாக ஓடி கிடக்கிற மாதிரி தான் தெரியுது. அது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது கொஞ்சம் பெருசாக மணற்காடை விட இது ஒரு எண்பது அடிக்கு கிட்ட வரும் நினைக்கிறேன். பாருங்க, இங்கே இருந்து அங்கே ஆன ஓடி இருக்குன்னு சொன்னால் எந்த அளவுக்கு பெரிய ஒரு முறிப்புன்னு பாருங்க. தண்ணி ஓடி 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 அப்படியே கடைசியில் சுருங்கி போயிட்டுது. இன்னும் சுருங்கும். ஸோ தண்ணி குறைஞ்சி ஃபுல்லாக சுருங்கி சின்ன அளவுக்கு வந்துடும். ஓகே மகளே, இவ்வளோதான் இந்த காணொலி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா PIRAKASH VIEW நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் நாலு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இந்த இடத்த பாருங்க, ரெண்டு கலரில் வந்து தண்ணி தெரியுது. ஒரு பக்கம் கலங்கின தண்ணியும், ஸோ இன்னொரு பக்கம் இந்த குளத்துலேருந்து வந்த தண்ணியும் வந்து நல்லா தெரியுது, ரெண்டு விதமாக. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இந்த காணொலியை முழுமையாக பார்வையிட்டதுக்கு நன்றி.